ஒரு நகரம் முழுக்க ஒளியில் மிதந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த ஒளியின் நடுவே ஒரு இடம் மட்டும் இருட்டில் மூழ்கி கிடக்கிறது. அங்கே எவரும் தங்க மாட்டார்கள். தங்க முயற்சி செய்தவர்களோ மீண்டும் அங்கிருந்து வரமாட்டார்கள் என்று மக்கள் சொல்கிறார்கள். அதுதான் Dubai Ghost Palace, Ras Al Khaimah என்ற இடத்தில் இருக்கும் மர்ம மாளிகை. அல்காசிமி அரண்மனை. துபாயிலிருந்து ஒரு மணி நேர பயண தூரத்தில் Ras Al Khaimah என்ற இடத்தில் அரேபிய மரண மாளிகை ஒன்று இருக்கிறது என்று உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? ஆம், அழகான மர்ம மாளிகை. இந்த மாளிகையில் 4 மாடிகள், 35 அறைகள், கோடிகளுக்கான அலங்கார பொருட்கள். ஆனால் ஒரு இரவு கூட அங்கு யாரும் தங்கவில்லை. இதுதான் பிரபலமான அல் கசீமி அரண்மனை. மக்கள் இதை Dubai Ghost Palace என்று அழைக்கிறார்கள். இந்த மாளிகை 1980களில் Ras Al Khaimah அரச குடும்பத்தைச் சேர்ந்த ஷேக் அப்துல் அசீஸ் பின் ஹுமைத் அல் காசிமி அவர்களால் கட்டப்பட்டது. அந்த காலத்தில் 25 மில்லியன் திர்ஹம் மதிப்பில் வெள்ளை மார்பிள், விலையுயர்ந்த சந்திலியர்கள் மற்றும் தங்க அலங்காரங்கள் கொண்டு கட்டப்பட்டது. ஆனால் அதிசயம் என்ன தெரியுமா? மாளிகை கட்டி முடிந்த சில நாட்களில் அந்த குடும்பம் அங்கிருந்து புறப்பட்டு விட்டார்கள். பின்னர் அந்த இடம் பற்றி மர்ம கதைகள் பரவ ஆரம்பித்தன. இரவு நேரமாகிவிட்டால் குழந்தைகள் சிரிப்பது போல சத்தம் கேட்கும். விளக்குகள் தானாகவே எரிகின்றன. சிலர் கண்ணுக்கு தெளிவில்லாத உருவ நிழல் நடப்பதை பார்த்ததாக கூறினர். சுற்றுலா பயணிகள் இதை Haunted Palace என்று அழைக்க தொடங்கினார்கள். ஆனால் உண்மையில் இவை அனைத்தும் உறுதி செய்யப்படாத கட்டுக்கதைகள் தான். இப்போது உண்மையை பார்ப்போம். இந்த மாளிகை தற்போது ஒரு சுற்றுலா இடமாக திறக்கப்பட்டுள்ளது. பலர் இதை அல் கசீமி அரண்மனை அருங்காட்சியகம் என்று அழைக்கிறார்கள். அழகான ஓவியங்கள், பழைய அரண்மனை சின்னங்கள், கலைப்பொருட்கள் எல்லாம் இங்கு பார்க்கலாம். இந்த மாளிகை ஒரு பாடம் சொல்லுகிறது. மனிதன் எவ்வளவு விலையுயர்ந்த இடம் கட்டினாலும் அதில் அமைதி இல்லை என்றால் அதற்கு அர்த்தமே இல்லை. அல்லாஹ் கூறுகிறான், இந்த உலகம் தற்காலிகம், அதைப்போல் இம்மையில் உள்ள செல்வம் நிலையற்றது. நன்மை செய்யும் மனம்தான் நித்தியமானது. அந்த மனமே மிக பெரிய அரண்மனை. அதுபோலவே நீங்கள் மன அமைதியோடும் நிம்மதியாகவும் எங்கு வாழ்கிறீர்களோ அதுவே உண்மையான அரண்மனை. இந்த மர்ம கதையை பற்றி உங்களது கருத்து என்ன? இந்த மாளிகை உண்மையில் பயமா அல்லது பாடமா? உங்க கருத்தை காமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடித்திருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க.